ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கே டைம் இருக்காது. இல்லை நேரம் இருந்தால் கூட சில பேருக்கு முடியாமலும் இருக்கும். இப்போ ஒரு சின்ன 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 பயிற்சினால நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வாக்கிங் போன எஃபெக்ட், ஒரு 45 மினிட்ஸ் வாக்கிங் போன ஒரு எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். என்னென்னன்றதை ஒரு சிம்பிளாக பார்க்கலாம் வாங்க. அப்படி இப்போ வந்து என்ன பண்ணணும்னா நல்லா ரொட்டேட் பண்ணிக்கணும். இதே மாதிரி ஒரு 50 டைம்ஸ் பண்ணுங்க. அடுத்தது ஒரு வால் சப்போர்ட் இல்லைன்னா வால் இல்லைன்னா இதே மாதிரி ஒரு சேர் சப்போர்ட் வச்சுக்கிட்டு காலை வந்து நல்லா எவ்வளோ ஹை ஸ்விங் மேலே பின்னாடி அப்படி போகிற மாதிரி ஒரு 10 to 15 times வந்து நம்ம பண்ணணும். அதே மாதிரி இந்த காலுக்கும் நம்ம பண்ணணும். அப்புறம் காலை வந்து நல்லா பேக் அண்ட் பேக் எடுத்துட்டு போகணும். அப்புறம் கையை இப்படி வச்சுக்கிட்டு ஆப்போசிட் சைட். இந்த எக்ஸசைஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.